என்னடி பாக்குற? என்னடி இது சிலிண்டர் வந்திருக்கு?
அதான்க்கா நேக்கும் ஒன்னும் புரியல. அன்னைக்கு யாரோ ஒருத்தர் மளிகை சாமான எதையோ அமுச்சு வச்சார்.
ஆமா,
இன்னைக்கு என்னடானா ஒரு பையன் ஆட்டோல வந்து கிடுகிடுன்னு சிலிண்டர் இறக்கி வச்சுட்டு போறான். என்னன்னு எனக்கு ஒன்னும் புரியல.
ரிஜிஸ்டர் பண்ணாம இதெல்லாம் வராதேடி.
ஆமாக்கா, நேக்கும் தான் தெரியுமே. நாம என்ன அட்ரஸ் மாத்தி கொடுத்தோமா இல்லைன்னா ரெஜிஸ்டர் பண்ணோமா? ஆனா ஒண்ணு தெரியறதுக்கா, நம்ம சிரமப்படுறோம்னு நம்மளை பத்தி நன்னா தெரிஞ்சவாதான் அவாத்துக்கு வந்த சிலிண்டரை நமக்கு கொடுத்து ஒத்தாசை பண்றான்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா உன் பொண்ணா இருக்க முடியாது. அவ மாமியார் மாமனாருக்கு தெரியாம இதெல்லாம் அனுப்பி இருக்கவே முடியாது.
ஒருவேளை அவளுக்கு தெரிஞ்சே இவ அனுப்பினாலோ என்னமோ.
வேம்பு எல்லாம் போன் பண்ணி கேட்டுட்டானா, அவ இதையெல்லாம் அனுப்பலேன்னு சொல்லியிருக்கா. இதையெல்லாம் அமிச்சா மாமனார் உண்மையை பேசியிருப்பாரோனோ. இதுல என்ன மர்மம் வேண்டி இருக்கு?
ஆனா ஒண்ணு மட்டும் தெரியறதுக்கா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே மாசா மாசம் இனிமே நம்மாத்துக்கு மளிகை சாமானும் கேஸ் சிலிண்டரும் வரப்போறது.
அது சரி. டேய், மறந்தே போயிட்டேன். வீட்டு ஓனர் வாடகை கேட்டு வந்திருந்தார். வேம்பு கிட்ட சொல்லிடணும்.
இதெல்லாம் நமக்கு அனுப்பி வைக்கிறவா யாருன்னு தெரிஞ்சு அவள்கிட்டே இவனையும் அனுப்பி வைக்கலாம்க்கா.
என்னடி சொல்ற?
ஐயோ அக்கா, கஷ்டத்துலயும் சிரிப்பு. சும்மா விளையாட்டுக்கு சொன்னேக்கா. வரும்படியே இல்லையோனோ, அதான் பணத்துக்கு என்ன பண்ண போறாரோ என்னமோ தெரியல.
பகவான் எப்ப கண்ணை திறக்க போறானோ?
என்ன சித்த வாங்கோ,
சுப்பா, என்ன என்ன விஷயம்?
சிலிண்டர் வந்திருக்க பாத்தேளோ?
நான் அப்பவே பார்த்தேனே, என்னடி இது? எவனோ ஒருத்தன் சிலிண்டர் வைக்கிறான், எவனோ ஒருத்தன் மளிகை சாமான் வச்சுட்டு போறான், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. மாயாபிசார் மாதிரி தான் இருக்கு.
அதானா நேக்கும் ஒண்ணுமே புரியல. அப்புறம் அக்கா ஒரு சமாச்சாரம் சொன்னா.
என்ன சொன்ன?
வீட்டோட ஹவுஸ் ஓனர் வந்தாராம் வாடகை கேட்டுண்டு.
அச்சோ, அவரு வேற வந்துட்டாரே.
பணத்துக்கு என்ன பண்ண போறேன்?
புரியல சுப்பு, என்ன பண்றதுனே புரியல. அப்பயாரும் கொஞ்சம் கையில பணம் போடுறது, இந்த ஆத்துக்கு வந்ததுல இருந்து ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியலடி.
எதையான அடமானம் வைக்கலாம்னா எல்லாமே அடமானத்துல உள்ள இருக்கே.
ஏடி, காலை தான் தோடு போட்டு இருக்கே, அது கூட அடமானம் வச்சு இந்த மாசம் வாடகை கொடுத்துடலாம்.
என்னன்னா நீங்க உலகமே தெரியாம இருக்கேள்.
என்ன
இதை எடுத்துன்னு போனேன்னா 20 ரூபா கூட தெரியாது. ஏன்னா இந்த தோடோட விலையே 20 ரூபா தான்.
அவ்வளவுதானே? அது
வைதிகத்தை தவிர உங்களுக்கு ஏதான ஒண்ணு தெரியுறதோ
வேதம் தான் தெரியும் எனக்கு.
என்ன? அங்கேயான அந்த கோமதி மாமி இருந்தா ஏதாவது சட்டுன்னு கை மாத்துனா போய் ரூபா வாங்கிட்டு வரலாம்.
ஆமா, கேட்டு மானம் மரியாதை எல்லாத்தையும் காத்துல விட்டுருவோம்.
ஆனா இங்க யார்கிட்ட
என்னடி பேச்சு இது? யார்கிட்ட போய் கேட்காத, பேசாம இரு.
கேட்க மாட்டேனா?
கேட்காத கேட்காத.
வேற நம்மள இங்க ஐஷன் வந்து வச்சானா சிங்காரம். அவன்கிட்ட கேட்டா அதை விட கௌரவ குறைச்சல்.
அது முடிஞ்சாச்சு.
அவன்கிட்ட கேட்க வேண்டாம்.
ஆமாமா.
இப்போ என்ன பேசாம சாம்பு மாமாவத்திலே போய் கேட்டுருங்களேன்.
சாம்பு கிட்டியா?
ஆமாண்ணா.
அவகிட்ட போய் என்னையா யாசும் கேட்க சொல்றேன்?
என்னண்ணா நீங்க தான் ஒரு வாட்டி அவர் கேட்காமயே அவர் பிள்ளைகிட்ட போய் 500 ரூபா பணம் கொடுத்து படிப்பு செலவுக்காக உதவி நிலணும். இப்ப நீங்க போய் கேட்டேன்னா அவர் ஒருவேளை அதை ஞாபகம் வச்சுட்டு இப்ப அவர் உங்களுக்கு உபகாரம் பண்ணுவாருண்ணா. நீங்க கேட்கலன்னு இருக்க வேண்டாம்ண்ணா, நான் சொல்றத கேளுங்கண்ணா.
வேண்டாம். இல்லடி, சாம்பு என்ன தப்பா நினைச்சு பண்ணி, அதெல்லாம் தப்பு.
ஐயோ அவர் ஒன்னும் நினைக்க மாட்டார்ண்ணா. நீங்க எதுவும் நினைக்காம சங்கோஜப்படாம போய் கேட்டு வாங்கோ.
சாம்பு நல்லவன் தான், கேட்டா கொடுத்தாலும் கொடுப்பா.
அண்ணா.
ஏய், நான் கூட சாம்பு இந்த ஒரு தடவை கூட கூப்பிடல. அந்த சாக்கில் அவன்கிட்ட போய் பேசி பாக்குறேன்.
ஆ ஆ
மெதுவா ஆரம்பிச்சு, மெதுவாவே கேட்கிறேன்.
பகவான் மேல பாரத்தை போட்டு போய் கேளுங்கோ.
நான் மற்ற எல்லா காரியமும் அப்படிதான் ரெடி நடக்கிறது. நான் ஒன்று செய்யறேன்டி, ஒரு 6, 6:30 மணிக்கு கோயில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வாத்துக்கு போறேன். மெதுவா பேசி பாக்குறேன். அதேமா கொடுத்துருவான்ல? கொடுத்துருவான்ல?
கொடுப்பாருண்ணா, நீங்க போய் கேளுங்கோ, கண்டிப்பா கொடுப்பார்.
கொடுத்துருவா.
ஹமா பிராமணன்.
யாரு? என்ன இதெல்லாம்?
நான் தான் மாமா.
என்ன இது கெட்ட வழக்கம்? குப்பை எதுக்கா எங்க கொட்டுறேன்? உள்ள டஸ்ட்பின் எதுக்கா இருக்கு?
டஸ்ட்பின்ல இருக்க குப்பையை தான் மாமா கீழே கொட்டினேன்.
டஸ்ட்பின்ல இருக்கிற குப்பையை குப்பை தொட்டில கொண்டு போய் போட வேண்டியதானே? பண்றதை பண்ணிட்டு வியாக்கியானம் வேற. போங்க உள்ள போங்க.
சுத்த அசமஞ்சமா இருக்குது. ஐயா
சரி விடுங்க, சிங்காரத்தை கிளீன் பண்ண சொல்றேன். என்ன புஸ்தகம் அது?
இதுவா மனுஸ்மிருதி.
அது என்ன சார் இது? மனுஸ்மிருதியா படிக்கிறாரு? மனுஸ்மிருதி என்ன எழுதியிருக்க போகுது? பிராமணன் தான் ஒஸ்தி, அவன் சொல்றதை கேளுங்க, அவன் யாவது எல்லாம் நல்லதுதான் சொல்லுவான் அப்படிதான் எழுதியிருக்க போகுது. வேற என்ன?
இதுதான் மனுஸ்மிருதியை பத்தி இருக்கிற ஒரு தப்பான அபிப்பிராயம். இது அத மாதிரி ஒரு எக்ஸலண்ட் டாக்குமெண்ட், ஒரு ட்ரீட்டிஸ் உலகத்தில் இந்த சமயத்தில் அப்போ வந்திருக்குன்றது பெரிய ஆச்சரியம். இன்ஃபேக்ட் எல்லாரும் பெருமை பண்ணணும் இந்தியாவில், இப்படி ஒருத்தர் பண்ணிருக்காரு அப்படின்னு. நீங்க சொல்ற மாதிரி இல்லாம அதுல பிராமணனுக்கு நிறைய கடமைகள், அதெல்லாம் பார்த்தாக்கே பிராமணனா இருக்கணும்னு எவனும் ஆசையப்பட மாட்டான். வேண்டாம்பா நமக்குன்னு தான் நினைப்பான். அத்தனை கடமைகள் அத்தனையும் கொடுத்து அப்படி இருக்கிறவன் பிராமணன். அப்படி இல்லாதவன் வேஷம் போடுறவன். அவனுக்கு தானம் கொடுத்தியானா உனக்கு பாவம் வரும்ன்றார். அவனுக்கு வாங்கினா பாவம் மட்டும் இல்லை, தானம் அவனுக்கு கொடுக்கிறவனுக்கே பாவம் வரும். கிட்ட சேர்க்காத. அவனை வச்சு நீ சிராத்தம் இதெல்லாம் பண்ணியானா உனக்கு பாவம் தான் வரும், வழிய புண்ணியம் வராது. இதெல்லாம் சொல்லியிருக்கார் மனு. அதாவது அவனுக்கு அந்த அப்பேற்பட்ட பிராமணனுக்கு வசத்தை இடம் கொடுக்கிறார். யாரு? ஒழுங்கா எல்லா நியமங்களையும் கடைப்பிடிச்சு அடுத்த நாளுக்கு சேர்த்து வச்சுக்காம இந்த மாதிரி வாழறானே, ஸ்ட்ரிக்டா பொய் சொல்லாம ஒரு சமப்பார்வை உடையவனாக அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவனுக்கு சத்திய வாக்கு சுத்தம் இதெல்லாம் இருக்கிறவனுக்கு நல்ல ஸ்தானம் கொடுத்திருக்காரு. ஏன்? அவ்வளவு கஷ்ட நியமங்கள்லாம் அவன் அனுஷ்டிக்கிறதுனால. பேருக்கு மட்டும் பிராமணனா இருக்கிறவன் வெறுமை, அவன் எதுக்குமே லாயக்கு இல்லை. பிராமண பந்து, அதாவது அவன் பிராமணன் சில பேர் உறவுக்காரனா இருப்பான், அவனுக்கு அவ்வளவுதான். இவன் வந்து மகா கேவலமானவன் அப்படின்னு அவ்வளவு தூரம் கண்டிச்சு பேசுற. நீங்க எதுவுமே பிராமணன் அவன் பிறந்த பிராமணன் இல்லைன்னா இல்லைன்னு இல்லை. சூத்ரோ பிராமணதாமேதி பிராமணச்சைதி சூத்ரதாம்.
க்ஷத்ரியா ஜாதமேவம் து வித்யாத் வைசியாத் ததைவச்ச. அதாவது அவனுடைய நடவடிக்கையினால ஒரு சூத்திரன் பிராமணன் ஆகலாம், பிராமணன் சூத்திரன் ஆகலாம். இப்ப நான் சொன்னேன் அந்த மாதிரிலாம் லீவ் பண்ணி அதோட மட்டமா லீவ் பண்றேன். சத்திரியனும் வைசியனும் இடம் மாறலாம், சத்திரியன் வைசியனாகலாம், வைசியன் சத்திரியனா. இதெல்லாம் நடத்தையை பொறுத்து இருக்கு, அவன் எடுத்திருக்கிற குணத்தை பொறுத்து இருக்கு நடவடிக்கை அப்படின்றத ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, சத்திரியனும் வைசியனும் இடம் மாறலாம், சத்திரியன் வைசியனாகலாம், வைசியன் சத்திரியனா. இதெல்லாம் நடத்தையை பொறுத்து இருக்கு, அவன் எடுத்திருக்கிற குணத்தை பொறுத்து இருக்கு நடவடிக்கை அப்படின்றத ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, பிராமணனுக்கு சலுகைன்றாங்களே, மனுஸ்மிருதியில சொல்லியிருக்கு, அஷ்டாபத்தியம் து சூத்ரஸ்ய ஸ்தேயே பவதி கில்பிஷம் ஷோடசைவ து வைசியஸ்ய துவாத்ரிம்சத்து க்ஷத்ரியஸ்ச. அத பிராமணம் பண்ணா அவனுக்கு பல மடங்கு. அறிந்து குற்றம் செய்கிற சூத்திரனுக்கு அந்த ஒரு 8 மடங்கு தண்டனை, என்ன அறிஞ்சு பண்றான்றதுனால. வைசியனுக்கு 16 மடங்கு, சத்திரியனுக்கு 32 மடங்கு. அந்த மாதிரி குற்றம் செய்கிற அறிந்து செய்கிற பிராமணனுக்கு எனக்கு 32 மடங்கு. அந்த மாதிரி குற்றம் செய்கிற அறிந்து செய்கிற பிராமணனுக்கு இது எப்படி அவனுக்கு சலுகைன்னு சொல்ல முடியும்?
அதாவது மனுசாஸ்திரத்துல பிராமணனுக்கு கஷ்டமான நியமங்கள்லாம் சொல்லியிருக்கு. அதுலேருந்து தவறுனான்னா அவன் பிராமணனே இல்லை. அப்படி தப்புன்னா அவனுக்கு அதிகமாக தண்டனை கொடுக்கணும், அவ்வளவுதான் இருக்கா அதுல?
அவ்வளவுதான் இல்லை சார், இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. அதாவது அது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை பத்தி இருக்கு, லாவை பத்தி இருக்கு, அரசனுடைய டியூட்டிஸ் பத்தி இருக்கு, பல விஷயங்கள் இருக்கு. ஸ்திரீ தர்மம் இருக்கு, ஆண்கள் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அரசனுக்கு வந்து எதிரிகளிடம் கடுமை காட்ட வேண்டும், தன் மக்களிடம் கருணை காட்ட வேண்டும். கர்வம் இருக்கக்கூடாது, டாம்பிகம் இருக்கக்கூடாது, சங்கீதம் நடனம் போன்றவற்றில் அதிகமான ஈடுபாடு கூட. அரசனுக்கு வந்து எதிரிகளிடம் கடுமை காட்ட வேண்டும், தன் மக்களிடம் கருணை காட்ட வேண்டும். கர்வம் இருக்கக்கூடாது, டாம்பிகம் இருக்கக்கூடாது, சங்கீதம் நடனம் போன்றவற்றில் அதிகமான ஈடுபாடு கூடாது, சூதாடக்கூடாது, அவதூறு பேசக்கூடாது, ஆத்திரம் இருக்கக்கூடாது, மற்றவர்களை துன்புறுத்துறதுல அவனுக்கு பிளஷர் இருக்கக்கூடாது, மற்றவர்கள் உடமையை பறிக்கக்கூடாது, கடுமையாக பேசக்கூடாது. இதெல்லாம் ஒரு அரசனுக்கு இருக்க வேண்டிய குணங்கள். இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கவர்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆலோசகர்களை நியமிப்பதில் என்னென்ன செய்யணும், அவன் அது எப்படிப்பட்ட ஆலோசகர்களை நியமிக்கணும், அதெல்லாமும் சொல்லியிருக்கு அவனுக்கு. அரசன் தப்பு பண்ணாலும் தண்டனை இருக்கு. இதை தவிர உங்களுக்கு பெண்கள் அவங்க சொத்தை அபகரிக்கிறவனுக்கு கடும் தண்டனை கொடுக்கணும். அதுவும் ஆதரவற்ற பெண்களாக இருந்து அவர்கள்கிட்ட இருக்கிற உடைமைகளை பறிக்கிறவனை ரொம்ப கடுமையாக தண்டனை கொடுக்கணும். பிடிச்சு கொடுக்க முடியலப்பா, எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட முடியாது, கிடைச்சாகணும் அப்படின்னு இருந்திருக்க அன்னைக்கு அதை எழுதியிருக்காரு அவரு. வழக்கு விசாரணையை தள்ளி போடக்கூடாது. இன்னைக்கு மாதிரி அட்ஜர்ன்மெண்ட் ஃப்ரீயா கிடைக்கக்கூடாது, வாய்தா வாய்தான்னு வழக்கு விசாரணையை தள்ளி போடுவது கொடுத்துக்கணும். பிடிச்சு கொடுக்க முடியலப்பா, எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட முடியாது, கிடைச்சாகணும் அப்படின்னு இருந்திருக்க அன்னைக்கு அதை எழுதியிருக்காரு அவரு. வழக்கு விசாரணையை தள்ளி போடக்கூடாது. இன்னைக்கு மாதிரி அட்ஜர்ன்மெண்ட் ஃப்ரீயா கிடைக்கக்கூடாது, வாய்தா வாய்தான்னு வழக்கு விசாரணையை தள்ளி போடுவது குற்றம்.